பதமே தினம் தினம் நினை மனமே. நாராயணா நாராயணா நாராயணா.
திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே, இருவினைகள் அகன்றே,
இருவினைகள் அகன்று
இருவினைகள் அகன்றே இன்பம் தன்னை தருமே, இருவினைகள் அகன்றே இன்பம் தன்னை தருமே. பார்க்கடல் வாசந்தூணை வாசந்தூணை வாசந்தூணை
பார்க்கடலில் வாசம் துணை வாசம் துணை வாசம் துணை.
நாராயணா நாராயணா ஹரிவம் நமோ நாராயணா. அலைமகள் ஆந்தவியை அணிந்த மணி மார்பா அறிவம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா.
ஹரிஓ நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா.
அலைமகள் ஆந்தவியை அணிந்த மணி மார்பா அறிவம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க நாராயணா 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 ஹரிவம் நமோ நாராயணா.
நாராயணா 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 நமோ நாராயணா.
தர்மங்கள் தலை தோங்க தசரவதாரம் தந்த,
தருமங்கள் தலை தோங்க சதுமுத தாரம் தந்த
தர்மங்கள் தலை தோங்க தசரவதாரம் தந்த தர்மத்தின் குணநிதியே,
தர்மத்தின் குண நிதியே ஆ
தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே, தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே. பார்க்கடல் வசந்தோனை வசந்தோனை வசந்தோனை
நாராயணா.
நாராயணா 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 ஹரிவம் நமோ நாராயணா. நாராயண நமக்கு நமோ நாராயண நமக்கு ஹரிவம் நமோ நாராயண நமக்கு. அகாரத்திலே உகாரம், உகாரத்திலே மகாரம், மகாரத்திலே நாதம், நாதத்திலே பிரம்மம், பிரம்மத்திலே பராபரம், பராபரத்திலே பரம், பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதாசிவம், சதாசிவத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரனிலே ருத்ரன், ருத்ரனிலே மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவிலே பிரம்மா, பிரம்மாவில் ஆத்மா, ஆத்மாவில் ஆகாயம், ஆகாயத்தில் வாயு, வாயுவில் அக்னி, அக்னியில் அப்பு, அப்பவிலே சகல வித்துகளும் நால்வயோனி 7 வகை தோற்றங்களும் 84 லட்சம் ஜீவராசிகளும் தோற்றுவிக்கப்பட்ட வெள்ளைகளே படைப்பு தொழிலை செமனை சதுர்க்கூடிய பிரம்மா படைப்பு தொழிற்சற்காக சனகர், சனந்தர், சனதனர், சனகாரம், சனகாதியர் நார்வை தோற்றுவிக்க. ஆனால் அந்த நான்கு பேர்களும் படைப்பு தொழிலே நாட்டம் இல்லாமல் பக்தியிலே நாட்டம் உண்டு. தவம் செய்ய போய்விட்ட காரணத்தினாலே பிரம்மா கோட்டவர் மறுபடியும் 10 குமாரர்களை தோற்றுவிக்கிறார். யாரார் என்று பார்க்க போனால் நாரதன், தட்ச பிரஜாபதி, வசிஷ்டர், பிருகு, இருது, புலவர், புலஸ்தியர், ஆங்கிரசு, அத்திரி, மரிஷி என்று சொல்லக்கூடிய 10 பேர்கள். நாரதன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் மட்டுமே பிரம்மச்சாரி. திரிலோகு சஞ்சாரனை நாரதன், வீணாகான பிரியன், கலக பிரியன் எல்லாம் பல்வேறு பேர் உண்டு. என்ன இழைப்பார்கள்? நாராயணா. இன்றதிகாலை எழுந்து நித்த கர்ம அனுஷ்டானம் முடித்து முதலாவதாக சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய எனதந்தை பிரம்மா நான்முகா சதுர்முகா என்று வணக்கக்கூடிய ஆழத்திலே, இன்னும் ஞானத்திலே, வருங்காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசி முடிக்கின்றான், பிண்டம் எடுக்கின்றான் என்று வணங்கக்கூடிய பிரம்மதேவனை கண்டு வணங்கி நல்ல ஆசைகள் பெற்று அடுத்தாற் போல கல்விக்கு தெய்வமாக வழங்கக்கூடிய வாணிகளை தெய்வம் மணிவாக்கு தருவாள் ஆணிமத்தை போலே அறிவு முத்து மாலையினால் காணுகின்ற காட்சியாய் காண்பதெல்லாம் காட்டுவதாய் மாநிகர்ந்தனிப்பால் மலரடிய சொல்லும் என்று ராமநதியை கண்டு வணங்கி ஆசி பெற்று இரண்டாவதாக சீவை குன்றம் சென்று அங்கே திருப்பார்களிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடியவர் எனது பாட்டன் வர்ணாமன் மச்சா குர்மா வராகா வாமனா நரசிம்மா ராமா பரசுராமா பலராமா கிருஷ்ணா கலி என்று சொல்லக்கூடிய பத்து அடுத்த பார்க்கடல் வாசன் தொந்தியிலே நடுபந்தியிலே ரசிந்தியிலே முந்தி உந்தோடு உந்தியிலே விஷ்ணு தான் இருப்பதை உண்மை என்று பாரடி வாழைப்பெண் என்று வழங்கக்கூடிய காக்குங்கர்த்தா மகாஷ்மி கண்டு வணங்கி நல்ல ஆசைகள் பெற்று அடுத்தாற் போல செல்வத்திற்கு தெய்வமாக வழங்கக்கூடிய திருவிழான் சுரந்தல் திருவை போற்றி, திருமால் நெஞ்சவர் திருவுகள் போற்றி, கர்மால் வரம் வளர்ந்தாய் போற்றி, பெருமாள் பெரியா பெருமகள் போற்றி என்று வணங்கக்கூடிய எழுந்து பாட்டியார் லட்சுமி தேவியை கண்டு வணங்கி ஆசை பெற்று மூன்றாவதாக திருக்கைலாயம் சென்று அங்கே வீட்டிருக்கக்கூடியவர் சிவபெருமான் சிருஷ்டி ஸ்திதி சங்காரம் அனுகிரகம் துரோணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சகர்த்தங்களுக்கும் கர்த்தாவான அத்தியிலே கரமத்தியிலே நடுமத்தியிலே நெற்றியிலே சதாசிவம் என்று சொன்னினந்தன் நிலைமை பாரடி வாழைப்பெண் என்று வணங்கக்கூடிய சிவனை கண்டு வணங்கி நல்ல ஆசைகள் பெற்று அடுத்தாற் போல சக்திக்கு தெய்வமாக வழங்கக்கூடிய பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைக்கண்ணனுக்கு மூத்தவளே என்று மூந்திருக்கிளையவளே மாத்தவளே உனையின்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பது என்று வணங்கக்கூடிய பராசக்தி கண்டு வணங்கி ஆசைகள் பலவற்று இப்படியாக மும்மூர்த்திகளையும் தம்பதி சமுதராக கண்டு தரிசித்து விட்டு இப்பொழுதுகளே தமிழுக்கு தலைவனாக கலியுகத்திற்கண்ட தெய்வமாக வழங்கக்கூடிய ஸ்ரீ கந்தபெருமானை வீரமுத்து குமரனை செந்தில் குமரனை வணங்கி ஆசை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வேலைமலைச்சால பக்கமாக வந்து கொண்டிருக்கின்றேன். நமோ நாராயணா. நான் தினமொரு கலகம் செய்ய வேண்டும். அப்படியாக விட்டால் என்னுடைய சிரசாகப்பட்டது 1008 சிங்களாக படி இருந்து. நன்றி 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 நன்றி. இனி பேச விடும். இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உங்களுக்கு என்ன பிரச்சனை பண்றேன்?
இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இப்ப நீங்க வாசிக்கிறீங்க பத்தீங்களா?
ஆமா.
இது மொத்த கருவிகளுக்கு என்ன பேரு?
என்ன பலவாத்தியம் சொல்லுவோம்.
பலவாத்தியம்.
ஆ.
மூணு வட்டமா இருக்குல்ல, அந்த வட்டத்துக்கு பேரு
ஆ என்ன ஆள் ரோடுன்னு சொல்லுவோம்.
தமிழ் வார்த்தை.
தமிழ் வார்த்தை தெரிஞ்சா நான் நாரதர் போட்டுக்க மாட்டேனா சாமி?
அப்படியா? தமிழ் வார்த்தை. அதுக்கு தமிழ் வார்த்தை தெரிஞ்சா நீங்க வந்து நாரதர் போட்டிருப்பீங்களோ?
ஆமா.
இப்ப நீங்கள் சேர்ந்து வாச்சிங்களே, இந்த பெட்டியில எத்தனை சுதி இருக்கு?
ஆமா, எத்தனை கட்ட சுதினா?
என் தலை வெடிக்கின்ற நோக்கத்துல நீங்க போட்டு வாச்சி இல்ல,
1.5 கட்டை இருக்கு, 2.5 கட்டை இருக்கு, 3 கட்டை இருக்கு, 4 கட்டை இருக்கு.
அதெல்லாம் வேணாம். ரெண்டரை இருக்கா?
2 2.
புடிங்க. நாலரை இருக்கா? அஞ்சரை இருக்கா? ஆறரை இருக்கா? ஏழரை இருக்கா?
அந்த பெட்டி நான் எடுத்துட்டு வரல, சங்கத்துல போட்டு வந்துட்டேன்.
அப்படியா? அப்ப ஏழரை இல்ல, ஏழரை வரணுமா? என் தலை வெடிச்சிச்சுன்னா ஏழரை கண்டிப்பா இங்க வரும். அப்ப என் தலை வெடிக்கணுமா வேணாமா?
ஐயய்யா வேணாம் சாமி.
வேணாமில்ல. ஆக இருந்தாலும் கூட இப்பேற்பட்ட சாபம் என்னென்ன தக்கனிட்ட சாபம், இந்த சாபத்திற்கு எனக்கு ஏதாவது கழகத்திற்கு வழிகள் எதுவும் கிடைக்கவில்லை. என்ன காரணம்? யாரை வணங்க வேண்டும்? எவரை வணங்க வேண்டும்? எவரை வணங்கினால் இந்த இடத்திலே நமது கழகம் சிறப்பாக நடைபெறும் என்று வருகின்ற பொழுது அள்ளல் போம் வல்வினை போம் அன்னை வீட்டில் பிறந்து தொல்லை போம் போகாதேரும்போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுத கால் வணங்கக்கூடிய அந்த அத்திமுகத்தினை விநாயகர் கடவுளை முதலில் பணிந்து வணங்கிவிட்டு பிறகு நமது கழகத்திற்கு வழிதெல்லாம் நாராயணா. அத்திமுகத்தனே ஐந்து கரத்தனே சித்தி முத்தி விநாயக பெருமானே, உன்னை சக்தி கேட்டபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ இன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் பீடிகள் காருண்யமே,
கஜமுக விழியில் காருண்யமே,
அருளும் பாதம் சரணங்களே என்னும் அஞ்சு கரங்களே,
அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே. மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன்.
தேவாதி தேவர் இவன் மூத்தவன்.
மத யானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதிக்கையில் வரம் இறைப்பவன், அசைகின்ற துதிக்கையில் வரம்.
இறைப்பவள் மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தாள்.
மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார்.
மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தாள். அதனாலே அதை இன்னும் உண்ணாமல் வைத்த அந்த
அஞ்சு கரங்களே அபயங்களே.
அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜன் அவன் சிவன் அடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே.
ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே.
ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவின் கணநாயகா,
ஆரம்பமே கணநாயகா.
அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. கரிமுக குருதேவன் திருவுள்ளம் கனிந்தானே,
கருமுக குரு தேவன் திருமுகம் தன்னை காட்டி
கரிமுக குருதேவன் திருவுள்ளம் கனிந்தானே. அறியாத சிறியேனை தினம் பாட வைத்த அந்த
அஞ்சு கரங்களே அபயங்களே.
ஐந்து கரங்களே அபயங்களே. கஜமுகன் பீடிகள் காருண்யமே,
கஜமுக வெளியில் காருண்யமே.
அருளும் பாதம் சரணங்களே என்னும் அஞ்சு கரங்களே. நன்றி கலந்த வணக்கம். மற்றும் வரங்கமடியிலே சிறப்பான முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கே மேகலை ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் மற்றும் அதிலே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குநர்கள், ஆபரேட்டர்கள், அன்பண்ணர்கள் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகள். நன்றி கலந்த வணக்கம். பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
அவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்சரா சாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
ஊர்கோலம் ஊருக்குள்ள அவவாராடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பாசமச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமால போடும் இது திருநாள், ஒரு பூந்தேறு ஏறி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமால போடும் இது திருநாள், ஒரு பூந்தேறு ஏறி வரும் பெருநாள். மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன மச்ச மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணையே ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாசமச்ச ராசாத்தி.
போடாத வேஷமொழ போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷமொழ போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மாறி போற மல்லுகிட்ட துணிஞ்சாரு, மகராணி கண்ணப்பட்டு பணிஞ்சாரு. வேலென்ன வாழென்ன வெறுப்பான ஆள் என்ன நினைச்சத முடிப்பான் பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் வாச வச்ச ராசாத்தி.
பாசமச்ச ராசாத்தி.
ஊர்வலம் ஊருக்குள்ள வந்தாடி தெருக்குள்ள பூமான மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி, பாசவச்ச ராசாத்தி, பாசவச்ச ராசாத்தி.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.
நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி.
இன்று நடந்து கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் மிக சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கும் நமது நாரதராக வேடமிட்டிருக்கும் சிவராமன் அவர்களுக்கு குளக்குடியை சேர்ந்த மன்னன் ஐயா அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கி உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ற பாடலை பாடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னை பாராட்டி ரூபாய் 100 அன்பளிப்பாக அளித்த அன்பு ஐயா மன்னன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகள், நன்றி கடந்த வணக்கம். மற்றும் கைத்தட்டி பெருமை சேர்த்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி கடந்த வணக்கம். மற்றும் பக்கமேல இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி. ஏன்னா நீங்க இருக்க வந்து அந்த பாட்டு ஏதோ ஒரு ஆளுக்குள்ள போணுச்சு. இருந்தாலும் கூட முக்கியமாக எனது அன்பண்ணன் ரூபகன் அவர்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். கைத்தட்டி கொடுங்க. நம்ம இப்பேற்பட்ட இந்த அம்மனை வணங்கிவிட்டாலும் கூட இன்னும் யாரை வணங்க வேண்டுமா இல்லை வர்ணிக்க வேண்டுமா என்று பார்க்கின்ற பொழுது இப்படியாக பாடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இந்த பெருமையிடத்திலே வந்து கொண்டிருக்கும் பொழுது இங்கு யாரோ ஒரு நான்கு மனிதர்களின் நான்கு ஜீவராசிகளின் நடமாட்டம் தெரிகிறது. யார் அந்த நான்கு மனிதர்கள்? யார் அந்த நான்கு மனிதர்கள்? நீங்க தானா? இல்ல நீங்களாம் ஒரு மனிதர்களா? நீங்களாம் மனித ஜென்மங்களா?
ஏப்பா எங்களெல்லாம் பார்த்தா அப்புறம் என்ன மாடு மாதிரி தெரியுதா?
அப்படி கிடையாது. நீங்கள் எல்லாம் மனிதர்களே இல்லை அப்படிங்கிறேன்.
எப்படி சாமி நீங்க சொல்றீங்க?
என்ன காரணம் நீங்க வச்சிருக்கீங்க? மனிதர்களே இல்லை அப்படின்னா சாதாரண மனிதர்கள் நீங்க வந்து கிடையாது.
ஆ
சாதாரண மனிதர்கள் கிடையாது, உயர்ந்த மனிதர்கள்.
சரி.
ஏன் சொல்றேன் அப்படின்னா நீங்களாம் சாதாரணமான மனிதர்களா? ஒரு ஜாம்பவான்கள். இந்த இசைத்துறையில நீங்கள் அனைவருமே ஒரு ஜாம்பவான்கள். அதுபோல திரைப்பட இசைத்துறையில அன்பு ஐயா இசைஞானி இளையராஜா ஐயாவும் SPB Balasubramaniam, KJ Yesudas அவங்களாம் எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களோ, ஆக இந்த நாடக உலகத்தில் இருக்கக்கூடிய இசைத்துறையில நீங்கள் அனைவருமே ஒரு ஜாம்பவான்கள். இருந்தாலும் கூட உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களும் ஒரு ஜாம்பவான்கள். அது மட்டுமல்லாது இந்த நாடகத்தினை விடிய விடிய கண் விழித்து பார்க்கக்கூடிய இந்த நாடகக்கலா ரசிகர்களும் இந்த மக்களும் ஒரு ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இருந்தாலும் கூட விரங்கமேடையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இவர்களும் ஒரு ஜாம்பவான்கள். இத்தனை ஜாம்பவான்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமக்கு பெருமை தானே. ஆக உயர்ந்த மனிதர்கள் அப்படிங்கிறேன். உயர்ந்த மனிதருக்கு என்ன அழகு? இப்படி புன்னகை முகத்தோடு இப்படி உட்கார்ந்திருக்க பத்தியில நாலு பேரும் இப்படி எல்லாருமே உட்கார்ந்திருக்க பத்தியில, அதை வச்சு நான் உயர்ந்த மனிதர்கள் அப்படிங்கிறேன். அப்ப உயர்ந்த மனிதர்கள்னா ஒரு சிரிப்புல அடக்கமாகும். சிரிப்புலன்னா சிரிப்புல பல வகையான சிரிப்பு இருக்கு. என்னென்ன சிரிப்பு இருக்கு? ஒருத்தன் இன்பத்திலேயே சிரிக்கிறான்னா அவன் வந்து அதிர்ஷ்டசாலி. ஒருத்தன் இன்பத்திலேயே சிரிக்கிறான் அப்படின்னா அதிர்ஷ்டசாலி. துன்பத்திலேயே ஒருத்தன் சிரிக்கிறான்னா அவன் வந்து ஞானி. துன்பத்திலேயே ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னா ஒரு ஞானியால தான் அதை வந்து தாங்கிக்க முடியும். ஒரு போல கற்பனையிலேயே ஒருத்தன் சிரிக்கிறான்னா அவன் வந்து கவிஞன். கண்ட உடனே சிரிக்கிறான்னா அவன் வந்து காரியவாதி. ஓயாம ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டு இருக்கானா அவன் வந்து பைத்தியக்காரன். உட்காந்துக்கிட்டே சிரிக்கிறான் பாருங்க, அவன் வந்து சோம்பேறி. அவன் உட்காந்துக்கிட்டே சிரிக்கிறேன் சோம்பேறி அப்படின்னா நீங்களாம் உட்காந்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்ப நீங்களாம் சோம்பேறியா?
அப்படி கிடையாது. உட்காந்தே சிரிப்பேன் சோம்பேறி அப்படின்னா உட்காந்தே அடுத்த உழைப்புல சாப்பிட்றான் பாருங்க, வேலை வெட்டிக்கு போகாம அடுத்தவரோட உழைப்புல சாப்பிட்டுக்கிட்டு சோறு தின்னுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கான் பாருங்க, அவரை பார்த்து நான் வந்து சோம்பேறி அப்படிங்கிறேன். அது போல தெரிந்தே சிரிப்போம் நம்மளை போன்ற ஒரு நடிகர்கள், தெரியாமல் சிரிப்பவன் வந்து ஏமாளி. அது போல உழைப்பிலேயே சிரிக்கிறாங்க பாருங்க, அவர்கள் தான் உயர்ந்த மனிதர்கள். அதனால உங்களெல்லாம் உயர்ந்த மனிதர்கள் அப்படின்னு, நீங்கள் அனைவருமே உழைப்பிலேயே மேலே வந்தவர்கள். அதுபோல உங்களை பார்த்து உயர்ந்த மனிதர்கள் அப்படின்றேன். இதான் காரணம். இருந்தாலும் கூட இப்படியாக பாடிக்கொண்டும் பேசிக்கொண்டும் வந்தாலும் கூட எனது புகழை இங்கு பாட வேண்டும். எப்படி பாட வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம்.
கை விரலில் பிறந்தது நாதம்,
என் குரலில் வளர்ந்தது கீதம். இசையென்னும் மழையினில் அணைந்து இதயம் முழுதும் பொழிந்து, இசையென்னும் மழையினில் அணைந்து இதயம் முழுதும் பொழிந்து, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது. கை
கை விரலில் பிறந்தது நாதம்,
என் குரலில் வளர்ந்தது கீதம். இதுவரையில் இலை உதிர்காலம், இளவேனில் இனி எதிர்காலம்.
இதுவரையில் இலை உதிர்காலம், இளவேனில் இனி எதிர்காலம்.
உலகமெல்லாம் இசை கேட்கும், உலகமெல்லாம் இசை கேட்கும், உள்ளமெல்லாம் அதனை வரவேற்கும், உள்ளமெல்லாம் அதனை வரவேற்கும். கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம்.
கல்லும் மலராய் கனியாகும், முள்ளும் அதனால் நினைவாகும். கல்லும் மலராய் கனியாகும், முள்ளும் மலராய் நினைவாகும். உள்ளம் முருகும் பண்பாடும்,
உள்ளம் உருகும் பண்பாடும்,
உள்ளம் முருகும் பண்பாடும். ஓசையிலே நாகம் நின்றாடும், ஓசையிலே நாகம் நின்றாடும். கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம். இசையென்னும் அழகினில் அணைந்து இதயம் முழுதும் பொழிந்து, இசையென்னும் அழகினில் அணைந்து இதயம் முழுதும் பொழிந்து, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது. கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம்.